Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம நேற்று டிஸ்கஸ் பண்ண திருப்புகழோட கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, லேட் பண்ணாமல் நம்ம டைரக்ட் டாபிக் போயிடலாம். நேற்று ஆராத காதலாகி மாதர்த்த அப்படிங்கிற ஸ்டார்ட் ஆகக்கூடிய திருப்புகழ் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி அதோட கண்டினியூட்டி பார்க்கலாம். நேற்று நான் ஆபாச நாகி அப்படிங்கிற வரியோட முடிச்சிருப்பேன். ஸோ அதோட கண்டினியூட்டி லைன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கண்டினியூட்டி லைன் என்ன அப்படின்னா, அன்பினாலே ஏனோரும் மோதுமாறு அப்படிங்கிறது தான் இன்னையோட கண்டினியூட்டி லைன். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அன்பினாலே ஏனோர், ஏனோர் அப்படின்னா இந்த இடத்துல எல்லாரும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் மென்ஷன் பண்ணார். ஓதுமாறு அப்படின்னா நாம் வந்து ஓத வேண்டும், எதை ஓத வேண்டும், யாரெல்லாம் ஓத வேண்டும் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அன்பினாலே ஏனோரு மோதுமாறு அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்னா, அருணகிரிநாதர் வந்து பார்த்திங்கன்னா, முருகப்பெருமானே, நான் உங்களுடைய கருணையை முழுவதுமாக நான் பெற்று என்னுடைய பசு கரணங்கள் எல்லாவற்றையும் நீங்கி என்னுடைய பதிகரணத்தை பெற்று நான் பரஞானபரராய் அனைத்தையும் தெரிந்து விளங்கக்கூடியவனாய் உலகில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பார்த்திங்கன்னா அனைவரும் ஓதி உய்வு பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த திருப்புகழை வந்து தமிழ் மொழியில் வந்து நான் பாடியிருக்கின்றேன் அப்படிங்கிறாரு. அதனால தான் அவர் அன்பினாலே ஏனூறு மோதுமாறு அப்படிங்கிற அர்த்தத்தின் மூலம், அந்த வரிக்குண்டான அர்த்தம் இதுதான். எல்லாருமே பார்த்திங்கன்னா திருப்புகழை வந்து ஓதி உய்வு பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த திருப்புகழை வந்து பாடியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். என்னது அப்படின்னா, எல்லாற்றுக்குமே, அதாவது முத்திக்கு பார்த்தீங்கன்னா வித்தாக எந்த திசையிலும் எத்திக்கும் தித்திக்கக்கூடிய சந்த தமிழ் மாலையும் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் வந்து பாடியிருக்கின்றார். அதனால் முருகப்பெருமானே, உங்களுடைய திருவருளை வந்து யாராக இருந்தாலும் எளிதில் பெற வேண்டும் என்றால் அதற்கு சிறந்த சாதனமாக இருக்கக்கூடியது நாடோறும் திருப்புகழை வந்து நியதியாக கட்டாயம் எல்லாரும் பாராயணம் செய்வது ஒன்று மட்டும்தான் உங்களுடைய திருவருளை எளிதில் பெறுவதற்கு ஒரு சிறந்த சாதனமாக நான் கருதுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் சொல்கிறேன், திருப்புகழை வந்து பாடினீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். ஸோ முருகப்பெருமானுடைய திருவருள், அவருடைய ஆசீர்வாதம், கருணை எல்லாம் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா அவரை வந்து தமிழ் மொழியில் புகழ்ந்து வந்து பாடணும். அதுக்கு ஒரு மிகச்சிறந்த சாதனம் திருப்புகழ். அதை தான் வந்து இன்றைக்கி லைனில் வந்து அன்பினாலே ஏனோரு மோதுமாறு அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருப்புகழ் வந்து ஏன் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான கேள்வி யாருக்கும் மனசில் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு ஒரு பதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்பினாலே ஏனூறு மோதுமாறு அப்படிங்கிற வரிக்கு வந்து திருப்புகழை வந்து ஏன் படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன்.
அடுத்தது ஏனோரும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஏன் அவர் ஏனோரும் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாரு அப்படின்னா, ஏனோரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறனால ஏனோர் அப்படின்னா எல்லா மதத்தினருமாக இருந்தாலும் சரி, எல்லா குலத்தினராக இருந்தாலும் சரி, இல்லை எல்லா பக்குவைகளாக இருந்தாலும் சரி, இல்லை எல்லா காலத்தவராக இருந்தாலும் சரி, எல்லா கொள்கையும் உடையவராக இருந்தாலும் சரி, ஸோ மதம் பேதம் ஜாதி எதுவுமே இல்லாமல் எல்லாருமே ஏனோரும் இந்த திருப்புகழை வந்து ஓதி உய்வு பெற வேண்டும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த திருப்புகழில் உறுதியாகின்றது. அதனால தான் அன்பினாலே ஏனோரும் ஓதுமாறு. ஓதுமாறுனா திருப்புகழை வந்து பாடுனீங்க அப்படின்னா முருகப்பெருமான் திருவருளை வந்து நம்ம எளிதாக வந்து அடைய முடியும். அதுக்கு ஒரு சிறந்த சாதனம் தான் திருப்புகழ். ஸோ முருகனை வந்து கண்டிப்பாக நீங்கள் கனவுல பார்க்கணும், இல்லை நேரில் பார்க்கணும், இல்லை ஏதோ ஒரு மூலியமாக எனக்கு நீங்கள் கூட இருக்கிறத உணர்த்தணும் அப்படின்னா நீங்கள் திருப்புகழை பாடணும். ஏனோர் அப்படின்னா எந்த வகையாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, அனைவரும் திருப்புகழை பாடலாம் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அடுத்தது நானாசு பாடி அப்படிங்கிற ஒரு வரி வரும். அதில் நானாசு அப்படிங்கிறத ஆசு அப்படிங்கிறத என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல ஆசு அப்படிங்கிறத விரைவு அப்படிங்கிற ஒரு தமிழ் பொருளாக அருணகிரிநாதர் வந்து கூட்டுறாரு. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா கவிகளில் வந்து மொத்தம் 4 வகையான கவிகள் வந்து இருக்கின்றன. என்னென்ன கவிகள் அப்படின்னா ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்ராகவி அப்படின்னு சொல்லி கவிகளில் மொத்தம் 4 கவிகள் இருக்கின்றன. இதில் 4 கவியை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா 4 கவி தியாகா அப்படின்னு சொல்லுவாங்க. அனுபூதியில் வந்து பார்த்திங்கன்னா 4 கவி தியாகா அப்படின்னு சொல்லி இருக்கும். நாலு கவி தியாகா அப்படின்னா அதாவது 4 வகையான கவிகள், ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்ராக கவி. இதை தான் 4 கவி தியாகா அப்படின்னு சொல்லி அனுபூதியில் சொல்கிறாங்க. அருணகிரிநாதர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 வகையான கவிகளில் அவர் வந்து எந்த கவிகள் பாடுவதில் சிறந்தவர் அப்படின்னா ஆசுகவி பாடுவதில் அருணகிரிநாதர் வந்து வல்லவர். ஸோ ஆசுகவி பாடுறதுல அருணகிரிநாதரை யாரும் அடிச்சுக்க முடியாது. அதில் மிகவும் வல்லமை பெற்றவர் அருணகிரிநாதர். அதில் ஆசுகவி ஏன்னா என்ன அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ ஃபுல்லாகவே நான் போடுறேன். ஸோ இப்போதைக்கு அருணகிரிநாதர் வந்து எந்த கவி பாடுவதில் சிறந்தவர் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடுவதில் மட்டுமல்ல ஆசுகவி பாடுவதிலும் மிகச்சிறந்தவர். அடுத்தது வாராகி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும். வாராகி அப்படின்னா அந்த வாராகி அம்மன் தாயின்னு சொல்லலாம். இந்த இடத்துல வாராகி அப்படிங்கிறவங்க சத்த மாதர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சத்த மாதர்களில் ஒருத்தவங்க தான் பார்த்தீங்கன்னா வாராகி. இதில் சத்த மாதர்களர் அப்படின்னு யார் யாரை சொல்லுவாங்க அப்படின்னா அபிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வராகி, இந்திராணி, காளி இந்த வகையான இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்த மாதர்கள் அப்படி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாராயணிக்கு அப்புறம் வராகி வருது. அதனால தான் சத்த மாதர்களில் வாராகி அவர்களும் ஒருவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாருடைய வாகனமாக என்னென்ன இருக்கும் அப்படின்னா அன்னம், இடபம், மயில், கருடன், சிங்கம், யானை, பேய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சத்த மாதர்களுடைய வரிசைப்படி இருக்கக்கூடிய வாகனங்கள். அடுத்தது இவர்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் என்ன அப்படின்னா மறை, பினாகம், வேல், ஆழி, கலப்பை, வஜ்ரம், சூலம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சத்த மாதர்களை வந்து நான் வரிசைப்படுத்தி சொன்னேன்ல, அபிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வராகி, இந்திராணி, காளி, இவங்களை வந்து நீங்கள் வரிசைப்படுத்தி இந்த வாகனத்தையும் ஆயுதத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது விசாகனே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும். விசாகனே அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். முருகப்பெருமான் வந்து பிறந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். ஸோ முருகப்பெருமான் விசாகத்திற்கு உரியவர், விசாக நட்சத்திரத்திற்கு உரியவர். இதில் விசாகம் அப்படின்னா வி அப்படின்னா சாகம் அப்படின்னு அர்த்தம். ஸோ சிறந்த, மிகச்சிறந்த பட்சங்களை உடைய மயில் வாகனங்களை வாகனமாக கொண்டவர் முருகப்பெருமான். அதனால தான் அவரை விசாகனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மிகச்சிறந்த பச்சை நிறமாக விளங்கக்கூடிய மயில் மீது உலகை வலம் வருபவர் முருகப்பெருமான். அதனால் அவரை விசாகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருப்புகழ் வந்து விசாகனே அப்படிங்கிற இந்த வார்த்தை மூலியமாக முடியுது. அடுத்தது இந்த திருப்புகழுடைய கருத்துரை வந்து தெரியணும் இல்லையா? திருப்புகழுடைய கருத்துரை என்ன அப்படின்னா, அதாவது உமைக்கு மைந்தராக விளங்கக்கூடியவரே, சூர சங்காரரை செய்தவரே, அதாவது பெண்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்களால் கண்டு மயங்கி விழுகாமல் உங்களை பாடி நாங்கள் வாழ்க்கைக்கு வேண்டிய அனைத்தையும் உய்யுமாறு நீங்கள் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படிங்கிறதா இதோட கருத்துரை. ஸோ எந்த ஒரு பெண்கள் மட்டும் இல்லை, எந்த ஒரு இதற்கும் சரி, வசதியாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களோட இல்யூஷனில் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எதுலேயுமே நம்ம மயங்கி போகாமல் முருகப்பெருமானை வந்து நமக்கு கன்ஃபியூஷனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையும் அவரோட துதியை வந்து பாடி நீங்கள் வந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறத இந்த திருப்புகழோட கருத்துரை. ஸோ இன்னையோட ஆராத காதலாகி மாதர்த்த அப்படிங்கிற திருப்புகழ் முடியுது. நாளைக்கு வேறு ஒரு திருப்புகழோட நான் உங்கள் கூட வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் உங்கள் கூட வந்து இது வரைக்கும் போட்டிருக்க எல்லா வீடியோ பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். திருப்புகழ் மீனிங் எல்லோரும் தெரிஞ்சுட்டு படிக்கட்டும், அதுக்காக கண்டினியூட்டியாக வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்க வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கேதர் பண்ணி முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. Bye bye friends, thank you all my subscribers and viewers.